வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருமணம் என்பது 1000 காலத்து பயிர் என்பார்கள். 1000 முறை பொய் சொல்லியாவது ஒரு திருமணத்தை முடித்து வைப்பது புண்ணியம் என்பது ஆன்றோர்கள் கருத்து. இப்படிப்பட்ட திருமணத்தை எந்த நேரத்தில், எந்த மாதத்தில், எந்த பட்சத்தில், எந்த லக்கணத்தில் நடத்த வேண்டும் என்று ஒரு விதிமுறை உள்ளது. இதனை பின்பற்றி திருமணம் செய்தால் தம்பதிகள் இணை பிரியாமல் வாழ்வார்கள் என்பது ஆன்றோர் நம்பிக்கை. உகந்த மாதங்கள். பொதுவாக திருமணம் செய்ய உகந்த மாதங்களாக சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, கார்த்திகை, தை, பங்குனி ஆகிய மாதங்கள் கருதப்படுகிறது. அதுபோல சுக்லபட்சத்தில் வளர்பிறையில் துவிதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, ஏகாதசி, திரையோதசி ஆகிய திதிகள் வரும் நாட்களிலும், கிருஷ்ணபட்சத்தில் துவிதியை, திருதியை, பஞ்சமி ஆகிய திதிகள் வரும் தினங்களிலும் திருமணம் செய்யலாம். உகந்த கிழமைகள். சனிக்கிழமை தவிர ஏனைய நாட்களில் திருமணம் வைக்கலாம். அதிலும் திங்கள், புதன், வியாழன் ஆகிய கிழமைகளில் திருமணம் செய்வது மிகவும் சிறப்பு. உகந்த லக்கணம். திருமணம் செய்ய ஏற்ற லக்கணங்களாக ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய இந்த லக்கணங்கள் கருதப்படுகிறது. எனினும் இந்த மேற்கொண்ட லக்கணங்களுக்கு 7, 8ஆம் இடங்களில் கிரகங்கள் இல்லாமல் சுத்தமாக இருக்க வேண்டும். உகந்த நட்சத்திரம். திருமணம் செய்ய ஏற்ற நட்சத்திரங்களாக ரோகிணி, மிருகசீரிசம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், உத்ராடம், திருவோணம், உத்ராட்டதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் கருதப்படுகிறது. மேற்கண்ட இந்த நட்சத்திரங்களில் ஒன்று மணப்பெண்ணின் ஜென்ம நட்சத்திரமாக அமைந்துவிட்டால் அது மிகவும் சிறப்பு. எனினும் மேற்கண்ட நட்சத்திரங்கள் மணமகன் மற்றும் மணமகளின் நட்சத்திரங்களிலிருந்து 2, 4, 6, 8 ஆகிய நட்சத்திரங்களாக இருந்தால் அது ஒரு சிறப்பு. இவ்வாறு மேற்கண்ட விதிகளுக்கு ஏற்ப திருமணம் செய்ய வேண்டும். திருமணம் செய்யும் நாட்களில் மணமகன் அல்லது மணமகளுக்கு சந்திராஷ்டமம் இருத்தல் கூடாது. வணக்கம் நண்பர்களே.